Islamic Wonder World.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாப்பா. இன்று வெள்ளிக்கிழமை, அதோட சிறப்புகளை பற்றி எங்களுக்கு கூற முடியுமா?
வாலைக்கும் சலாம். குழந்தைகளே, வெள்ளிக்கிழமை ஒரு சாதாரண நாள் இல்ல. இது அல்லாஹ்வின் பரிசு மாதிரி. வாரத்தில் எல்லா நாட்களிலும் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் அல்லாஹ் ஆதம் நபியை படைத்தார். இந்த நாளில்தான் கியாமத் வரும். இந்த நாள் முஸ்லிம்களுக்கு ஒரு பெருநாள் மாதிரி. மேலும் வெள்ளிக்கிழமையில் ஒரு ரகசிய நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் நம்முடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொள்வார். காலை எழுந்ததும் குளிக்க வேண்டும். சுத்தமான ஆடைகள் அணிய வேண்டும். நல்ல வாசனை அத்தர் போடணும். சூரா அல்கஹ போத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக சலவாத்து சொல்ல வேண்டும். ஜுமா தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு சீக்கிரம் போக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தவறாமல் செய்யலாமா குழந்தைகளே?
இன்ஷா அல்லாஹ் வாப்பா. இனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தவறாமல் செய்வோம்.